நல்வரவு நண்பர்களே, நல்வரவு நண்பர்களே, நல்வரவு நண்பர்களே, நல்வரவு அன்பு நண்பர்களே.
நல்வரவு நண்பர்களே, இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மிக தீவிரமா போயிட்டு இருக்கு. அதுக்கு உண்டான பணிகளை அனைத்து கட்சிகளும் இந்தியா முழுவதும் செஞ்சுட்டு வராங்கன்னு சொல்லலாம். குறிப்பாக தமிழகத்துல பார்த்தோம் அப்படின்னா இரு கட்சிகள் தான் மிகப்பெரிய கட்சிகளா இருக்குது, அதிமுக மற்றும் திமுக. இந்த இரு கட்சிகளும் அது தொகுதி பங்கீடா இருக்கலாம், இல்ல கூட்டணி கட்சிகளை வந்து அரவணைத்து அவங்களுடைய கட்சியை இழுக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி பணிகளை மிக தீவிரமா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் பணிகளை மிக தீவிரமா செய்யறாங்களா அப்படின்னு கேட்டாலும் அது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்குது. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். ஸோ அந்த தேர்தலில் திமுக காங்கிரஸுக்கு ஆதரவாக இருக்குது, அதிமுக எந்த கட்சிக்கும் ஆதரவாக இல்லை, எந்த தேசிய கட்சிக்கும் ஆதரவாக இல்லை. அவர்கள் தனியாக களமிறங்குகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு முற்றிலுமாக தெரிய வருது. அது மட்டும் இல்லாம கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க அதிமுகவினர். இந்த முறை பாஜகவுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை தனிமைப்படுத்திட்டாங்க. அதனால பாஜக மூன்றாவது கூட்டணி அமைச்சிருக்கு. யார் மூலமாக அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுகல இருந்து பிரிந்து வந்த ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், டிடிவி தினகரனா இருக்கலாம், இவர்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த கூட்டணியில பாமகவையும் தேமுதிகவையும் இணைப்பதற்கான வேலைகளை செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மூணாவது அணியாக தமிழகத்துல வந்து தென்படுது. இப்போ அந்த மூணாவது கூட்டணியான பாஜகவிற்கு, பாஜகவுடைய அணிக்கு தேமுதிகவா இருக்கலாம், பாமகவா இருக்கலாம், அவர்கள் வந்து போறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னும் வந்து கூட்டணியுடைய ஸ்டாண்ட் எடுக்கல. ஆனால் நாங்க வந்து தனியாக நிக்க போறது இல்லை அப்படின்னு வந்து வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் அவர்கள் பெரும்பாலும் அதிமுகல தான் போய் சேருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பத்திரிகையாளர்களா இருக்கலாம், சமூக ஆர்வலர்களா இருக்கலாம், விமர்சகர்களா இருக்கலாம், எல்லாமே வந்து திட்டவட்டமா கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது பாமக அதிமுக தான் சேரும் அப்படிங்கிறது இது மூலமா தெரிய வருது. ஆனா இது சம்பந்தமான எந்த அப்டேட்டும் வரல. அதே சமயத்துல தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு தொகுதிகள் அவங்க வந்து கேட்கறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த கட்சியும் அதை கொடுக்க முன் வராது அப்படிங்கிறது தெரிய வருது. ஒருவேளை பாஜக கொடுக்க முன் வந்துச்சு அந்த சீட் அப்படின்னா கண்டிப்பா பாஜக போய் இணைவாங்க. ஆனா அதிமுக அந்த பதினஞ்சு தொகுதிகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சோ அப்படி இருக்கிற பட்சத்துல இரு கட்சிகளும் கொடுக்கல, அதிமுகவுடைய அணியா இருக்கலாம், பாஜகவுடைய அணியா இருக்கலாம், அந்த சீட்டுகளை கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல தேமுதிக தனியா தான் போட்டியிடுங்கிறது கண்டிப்பாக உறுதியான ஒரு தகவலாக வெளிவருது. ஸோ இப்படி பல கட்சிகளும் போட்டி போட்டிருக்கிற ஒரு கூடிய ஒரு இந்த ஒரு நேரத்துல பல கட்சிகள் தனியாகவும் நிற்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம், இன்னும் சொல்ல போனால் மக்கள் நீதி மையத்தை பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்டாண்ட்ல இருக்காங்கன்னு தெரியல. ஆனால் அவர்கள் திமுகவோட தான் கூட்டணி வைப்பதாக கிட்டத்தட்ட அரசியல் புரசலாக பேச்சு அடிப்படுது. அப்படியே கூட்டணி இல்லாத பட்சத்துல அவர்கள் தனியா நிற்பாங்களா இல்ல திமுகவுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. குறிப்பா நாம் தமிழரை பார்த்தோம் அப்படின்னா தனித்து நிக்கிறது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை.
அதுவே இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலா இருக்கலாம், இரண்டாயிரத்தி இருபது தேர்தலா இருக்கலாம், அதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலா இருக்கலாம். இப்படி பல தேர்தல்கள்ல அவங்க வந்து தனியா சந்திச்சு தான் வந்திருக்காங்க. ஸோ அதுவே உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் நாங்கள் தனியாக தான் நிற்போம், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறு தேர்தலையும் நாங்கள் தனியாக தான் நிற்போம் அப்படின்னு திட்டவட்டமா அறிவிச்சிருக்காரு அதனுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள். ஸோ இது எந்த அளவுக்கு அவர்கள் கை கொடுக்கும்னு தெரியல, ஆனால் வாக்கு சதவீதம் அதிகரிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி இப்போ பாஜக மூணாவது அணி அமைச்சிருக்காங்க இல்லையா, அது சம்பந்தமான ஒரு சர்வே போல் ஒன்று வெளியா இருக்கு. அந்த சர்வே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பாஜக பதினஞ்சு சதவீதம்ல இருந்து இருபது சதவீதம் வரைக்கும் ஓட்டுகள் வந்து அதிகமாக வாங்க வாய்ப்புகள் இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்ஷேர் வந்து சொல்லியிருக்கு. பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி தான். அதே சமயத்துல அவர்கள் சீட்டுகள் ஏதாவது வெல்லுவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக இல்லை, முடியாது அப்படிங்கிறது திட்டவட்டமா சொல்ல வருது. ஏன்னா இது பல தேர்தல்கள்ல இந்த மாதிரி இவ்வளவு பெர்சன்ட் வாங்குவாங்க, அப்படி அவ்வளவு பெர்சன்ட் வாங்குவாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடிய ஒன்று தான். ஆனா தேர்தல் முடிந்த பிறகுதான் எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியும். இப்போ கேரளால கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வச்சிருக்காங்க, வெஸ்ட் பெங்கால்ல பதினெட்டு சதவீதம் வச்சிருக்காங்க. ஸோ அப்படிலாம் இருந்த போதும் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரல. கேரளால ஒரு சீட்டு கூட எடுக்க முடியல. ஸோ இப்போ ஓட் பர்சன்ட் வாங்கினாலும் அவர்கள் மக்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி அவர்களை வெல்ல வைப்பாங்களா அப்படின்னு கேட்டால் தமிழகத்துல பாசிபிளே இல்லை. காரணம், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஆன்டி bjp மைண்ட் செட் தான். ஸோ அதுல வந்து இந்த தமிழக மக்கள் மிக தெளிவா இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்தடுத்த கட்சிகளான விஜய் அவர்கள், குறிப்பா அவருடைய கட்சியை பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல அந்த கட்சியை உருவாக்குனார். இப்போ அவங்களுடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போட்டி போட போறது அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் அவருடைய இலக்காக இருக்குது. ஸோ அது வரைக்கும் இந்த இரண்டு வருட காலம் தீவிரமா உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அவர்களுக்கு மிக தீவிரமா இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்துல அவர்கள் வந்து வெல்ல முடியாது அப்படிங்கிறது நமக்கு திட்டவட்டமா தெரியும். ஏன்னா பல கட்சிகள் இங்க கால் ஒன்று இருக்குது. அதிமுக இருக்கலாம், திமுக இருக்கலாம், நாம் தமிழர் கட்சியா இருக்கலாம், பாஜக இருக்கலாம். இந்த கட்சிகள்லாம் தாண்டி அவர்கள் வந்து வெற்றி அடைகிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. காரணம், கட்சி ஆரம்பிச்ச குறிப்பிட்ட காலத்திலேயே இப்போ இரண்டு வருட காலம் டைம் எடுத்திருக்காரு இல்லையா, இந்த இரண்டு வருட காலத்துல ஏதாவது கடுமையாக உழைச்சார் அப்படின்னா அவர்கள் அதுக்குண்டான பலன் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்த போதிலும் எதிர்கட்சியாக வருவாரா அப்படிங்கிறது கூட இப்போதைய காலகட்டத்துல அது ஒரு கேள்விக்குறி தான். இதுவே தொண்ணூறு காலகட்டமா இருக்கலாம், இரண்டாயிரம் காலகட்டமா இருக்கலாம். அந்த டைம்ல வந்து அவர்கள் அதை முன்னெடுத்தாங்கன்னா பாசிபிலிட்டி இருந்திருக்கும். அப்ப இருந்த இதே அந்த ஃபேஸ் வேல்யூவா இருக்கலாம், இல்லை வந்து அந்த வளர்ச்சியா இருக்கலாம். அப்போது அவருக்கு இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா சாத்தியமா இருக்கலாம். எப்படி எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆஹ் அரசியலில் ஈடுபட்டு வெற்றி பெற்றாரோ, எப்படி ரஜினிக்கு ஒரு சான்ஸ் வந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல, அவர் கண்டிப்பா இறங்கியிருந்தா அவர் தான் வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேப்பர்ல வந்து செய்திகள் வெளியாச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அந்த டைம் வேற, இந்த டைம் வேற அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் திட்டவட்டமா போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம குறிப்பாக இந்தியா முழுவதும் இந்த தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது, குறிப்பாக பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது மிக தீவிரமா போயிட்டு இருக்குது. அதுலயும் Congress என்ன ஒரு நிலைமையில இருக்காங்கிறது பல மக்களுக்கே தெரியாத ஒரு சுவாரஸ்யமா இருக்குது. காரணம், பாஜக திட்டவட்டமா அறிவிச்சிட்டாங்க மோடி தான் பிரதமர், அடுத்த முறையும் அவர் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா Congress ல யாரு பிரதமர்னு இப்போ வரைக்கும் தெரியல. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தள்ளாடிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சி பஞ்சாப்ல ஆட்சியில இருக்குது. ஆனா அதே பஞ்சாப்ல Congress ஓட கூட்டணி இல்லை அப்படின்னு திட்டவட்டமா முடிவாயிருச்சு. அதே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் Congress வெஸ்ட் பெங்கால்ல நாங்க வந்து Congress ஓட கூட்டணி இல்லை அப்படின்னு திட்டவட்டமா அறிவிச்சிட்டாங்க. அதே சமயத்துல சிறிது சமீப காலங்களுக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா பீகாருடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியை விட்டு வெளியே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சுட்டாங்க. ஸோ இப்படி இந்தியா கூட்டணி தள்ளாடிட்டு இருக்குது. பிரதமர் வேட்பாளரை கூட அறிவிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில மோடிக்கு ஈக்குவலாக Congress, பாஜகவுக்கு ஈக்குவலாக Congress செயல்படுமா இல்லை செயல்பட்டு வருதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. ஸோ அடுத்த முறை யார் வருவா அப்படிங்கிறதையும் பல மக்கள் ஊர்ஜினப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படிதான் நிலைமைகள் போயிட்டு இருக்குது. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் பல மதவாத செயல்களா இருக்கலாம், பல தீய செயல்களா இருக்கலாம், அதை ஊன்றி இந்த மக்களை மதிமயக்கி இந்த தேசத்தை ஒரு தவறான வழிக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ராமர் கோயில் சமீபத்துல வந்து இந்த திறப்பு விழா நடந்துச்சு. அந்த ராமர் கோயில் திறப்பு விழாவை பொறுத்த வரைக்கும் பாஜக திட்டமிட்டு அறகுறையாக அதை திறந்து வைத்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த பணிகள் இன்னும் வரைக்கும் முடியல, ஆனா அறகுறையா திறந்து வைத்தாங்க. காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துல அவர்கள் மிக பெரும்பான்மையா வெல்லணும். நான் பாத்தீங்களா, நாங்க ராமர் கோயிலை வந்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு வந்து திட்டவட்டமா சொல்லி அது மூலமா உத்தரப்பிரதேசத்துல வந்து வாக்கு வங்கி வாங்கணும், அதிக சீட்டுகள் வாங்கணும். காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேசம் தான் பிரதமருடைய தேர்தல், பிரதமருடைய பதவியை வந்து தீர்மானிக்கும். ஸோ உத்தரப்பிரதேசத்துல அதிக வாக்குகள் வாங்கினாலே கிட்டத்தட்ட பாஜக ஆட்சிக்கு வந்துடும், மோடி மறுபடியும் பிரதமர் ஆகிறார். ஸோ அந்த ஒரு இலக்கு தான். எப்படி போன தேர்தல்கள் எல்லாம் புல்வாமா தாக்குதல் நடந்துச்சோ அது வந்து ஒரு கிரியேட் பண்ணுது, பாஜகவே கிரியேட் பண்ண ஒரு தேர்தல் நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு சத்யபால் மாலிக் முன்னாள் காஷ்மீர் கவர்னராக இருந்தவர்லாம் திட்டவட்டமா சொன்னார். ஸோ அதே போன்று இதையும் பல மக்கள் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதான் நமக்கு இதன் மூலமாக தெரிய வருது. ஸோ இப்படி இந்த பல பாஜகவுடைய செயல் திட்டங்கள், அந்த நடவடிக்கைகள், அந்த நாடகங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்குது. முழுக்க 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 அரசியல் தேர்தல் நாடகத்திற்காக மட்டும்தான் அப்படிங்கிறது நமக்கு திட்டவட்டமா தெரியும். அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய தேர்தலில் இருக்கக்கூடிய மிக முக்கிய அறிக்கைகள் பார்த்தோம் அப்படின்னா ராமர் கோயில் இருந்துச்சு, அப்புறம் வந்து காஷ்மீருடைய அந்த த்ரீ செவன்டி அந்தஸ்தை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு. இந்த இரண்டையுமே பண்ணிட்டாங்க. அதன் பிறகு யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம், இதை வந்து கண்டிப்பா இந்தியா ஃபுல்லா அமல்படுத்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்துல உத்தரகாண்ட்ல பாஜக ஆட்சி தான் நடக்குது. மிக பெரும்பான்மையா அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க. அதுக்கு உண்டான போராட்டங்கள்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல தீவிரமான விஷயங்களை பாஜக செயலாடிட்டு வருது. இந்த பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளாக பல கட்சிகள் இருந்தாலும், இந்தியா கூட்டணியிலே இருந்தாலும் அந்த பாஜகவிற்கு எதிராக தீவிரமா செயல்படுறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குரியதா இருக்கு. இப்ப தமிழகத்திலேயே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக பாஜகவை கழட்டி விட்டுருச்சு. திமுக பாஜகவை வாயளவுல எதிர்க்குங்கிற பேர்ல தான் எதிர்த்து இருக்காங்களே ஒழிய மனப்பூர்வமா செயல்கள்ல அதை காட்டுறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காரணம், எந்த கட்சிகள் பாஜகவை மிக தீவிரமாக எதிர்த்தாலும் அவர்களுக்கு இடி ரைடு வரும், அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள், அச்சுறுத்தப்படுவார்கள், இல்ல பணம் கொடுத்து அவர்கள் வந்து பாஜக கட்சியை இழுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ இப்படிதான் மகாராஷ்டிரால வந்து அந்த சம்பவங்கள் நடந்துச்சு. சிவசேனால இருந்து ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சு போய் அந்த சிவசேனா கட்சியவே வந்து தனியாக எடுத்துட்டு போய் அவர் கடைசியில் முதலமைச்சர் ஆகிட்டார். அதே மகாராஷ்டிரால தான் சரத் பவாருடைய கட்சியில இருந்த அஜித் பவார் வந்து அவருடைய கட்சியை எடுத்துட்டு தனியா போயிட்டார். இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் நடக்கும். இப்ப தமிழகத்திலையும் அதை வந்து அரங்கேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செயல்பட்டு இருக்கு. ஸோ இப்படி இந்த தேர்தல் நாடகத்திற்காகவே முழு தீவிரமாக செயல்பட்டு இருக்காங்க பாஜக. காரணம், ஒரே நாடு, ஒரே கொள்கை, ஒரே மொழி, இதை கொண்டு வர்றதுக்கு தான் திட்டமிட்டு இருக்காங்க பாஜக. ஒருவேளை அவர்கள் பெரும்பான்மையாக ஆட்சி அமைச்சுட்டாங்க இந்தியாவில் அப்படின்னா அவர்கள் சொல்வதுதான் சட்டம், அவர்கள் செய்வதுதான் அவர்களுடைய நாட்டம் தான் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி போய் எந்த கட்சியும் அவர்களை எதிர்த்து வேலை செய்ய முடியாது. எப்படி ஹிட்லர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட்சியை பிடிச்சி இறுதியில ஒரு சர்வாதிகாரத்தை நிறுவினாரோ அதே வேலையை தான் இந்த பாஜகவும் பாஜகவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களும் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது இதன் மூலமா நமக்கு திட்டவட்டமா தெரிய வருது. ஸோ இப்படி இந்த பாஜகவுக்கு எதிராக தீவிரமாக செயல்படக்கூடிய கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டாலும் வெறும் வாயளவுல தான் அவர்களுடைய அறிக்கைகள் இருக்குதே ஒழிய செயல்கள்ல இல்லை அப்படிங்கிறது தான் இதன் மூலமா நமக்கு பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் மிக தீவிரமா இருக்காங்க. பாஜகவை எதிர்க்கிறதுலையும் அந்த பாஜகவுடைய எதிர்ப்பு மனநிலையிலும் சரி மிக தீவிரமா இருக்காங்க. அதனை இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதான் இந்த காணொலியின் வாயிலாக நம்ம கேட்டுக்கொள்ளக்கூடியது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்தியாவில எந்த கட்சி ஆட்சிக்கு வருது, தமிழகத்துல எந்த கட்சி வெற்றி பெறுது அப்படிங்கிறத. நான் உங்கள் ஹமீத், இது உங்கள் ஹமீத் பாயிண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நன்றி.